Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான Kitchen tips பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு தர டிப்ஸ் எல்லாமே ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்து கண்டிப்பாக வந்து பயனடைங்க. வாங்க இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். வாங்க, நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து நம்ம சீப்பு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்து ரொம்பவுமே வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் பவுடர், நீங்கள் ஃபேஸ்க்கு போடுற பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் அதில் வந்து இது போல் வந்து தூவிடுங்க. அது இல்லைன்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடா கூட போட்டுக்கலாம். போட்டு இது போல் வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டு ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா வந்து இது போல் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் வைக்கும்போது ஈஸியாக வந்து இது க்ளீன் ஆகிடும். நல்லா நீட்டாக இது போல் எண்ணெய் பிசு பிசுப்புலாம் இல்லாத ரொம்பவுமே வந்து சுத்தமாக உங்களுக்கு வந்து நீட்டாக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இது போல் சீப்பு வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு போலவே இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் வேஸ்ட்டான ப்ரஷ் உங்கள் வீட்டில் வச்சுருக்கும் போது அதை யூஸ் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு சீப்பு கிடச்சிரும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் நம்ம வீட்டில் வந்து கல் உப்பு இது போல் வந்து சால்ட்டெல்லாம் வச்சுருக்கும் போது அதில் வந்து சீக்கிரமே வந்து தண்ணி பூத்த மாதிரி ஆகிடும். இதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இது போல் வந்து உப்புலாம் வந்து சீக்கிரமாக வந்து தண்ணி பூத்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் நம்ம வீட்டில் வந்து வரமிளகா இருக்கும் இல்லைங்களா, காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க. அந்த போல் வந்து மிளகா வந்து இது உள்ளே போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக சீக்கிரமாக வந்து தண்ணி பூத்த போல் ஆகாமல் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வாங்கின போது எப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வைக்கும்பொழுது உப்பு வந்து சீக்கிரமே வந்து பூத்து போகாமல் தண்ணி பூக்காமல் இருக்கும். அது போல் வந்து இது போல் வந்து கொட்டாங்குச்சியுமே வந்து செரட்டைன்னு சொல்லுவாங்க. இதையே நீங்கள் இது போல் உடச்சி இது உள்ளே போட்டு வச்சாலும் தண்ணி வந்து ரொம்பவுமே அதிகமாக தண்ணி பூக்காமல் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உப்பு இருக்கும். உங்களுக்கு எப்போவுமே வந்து வாங்கினது போல் இருக்க மாதிரி ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து குழந்தைகள்லாம் வச்சுருக்க வீட்டில் எப்பவுமே வந்து நட்ஸ் எல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம். அது வந்து வாங்கும்போது இருந்தால் போல் எப்போவுமே வந்து இருக்காது. கொஞ்ச நாள்லேயே வந்து ரொம்பவுமே வந்து வர வரன்னு ஆகிடும். இல்லைன்னா வந்து பூச்சி புழு அது போல் வந்து வந்துடும். அது எப்பவுமே வாங்கின போல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி செய்யும்போது இந்த நட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கும்போது எப்படி இருந்ததோ அது போலவே தான் இது வந்து இருக்கும். இது போல் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இது போல் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் திராட்சை இதெல்லாம் வச்சுருப்பீங்க, அதில் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு இது போல் வந்து கிளறி விடும்பொழுது ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது போல் வந்து பேரிச்சம்பழம், நட்ஸ் இதெல்லாம் எது வேணாலுமே நீங்கள் வந்து எப்பவுமே வாங்கினது போலே இருக்கணும்னா இது போல் நீங்கள் நல்லா வந்து கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டிங்கனாலே ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து எப்போவுமே வந்து நட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து டேப் வந்து வாங்கிட்டு அதில் வந்து நம்மளால் வந்து அந்த எண்டு எதுன்றதை கண்டுபிடிக்க முடியாது. இது போல் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து எண்டை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. இது போல் வந்து ஸ்டிக் இல்லைனா வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்டிக்கு ஏதாவது ஒரு மார்க் பண்ணுற லெவலில் இருக்கிறத எடுத்து இது போல் எண்டில் வந்து நீங்கள் வச்சு உள்ளே வச்சு ஸ்டிக் பண்ணி விட்டுருங்க. இது போல் வைக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாகவே வந்து எண்டை வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் வந்து அதோட எண்டு வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அது கூடவே இன்னொரு டிப்ஸுமே வந்து பண்ண முடியும். இது போல் வந்து இந்த எண்டு இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி நல்லா மடித்து விட்டுருங்க. மடிச்சுட்டு இது போல் வைக்கும்போது உங்களால் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தோன்னா, இது போல் வந்து நம்ம வந்து நல்ல ஒரு பேப்பர் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு எதுக்காக யூஸ் ஆக போகுதுன்னா, உங்களுடைய வீட்டில் இருக்க பொருள்கள் எல்லாமே வந்து பூச்சி வண்டு அதெல்லாம் வராமல் இருக்க மளிகை சாமான் பொருளை வந்து நல்லா நீட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து உதவியாக இருக்கும். இது போல் வந்து பேப்பர் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து லவங்கம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் அந்த லவங்கத்தை வந்து எடுத்து இது போல் வந்து நல்லா மடித்து வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு எடுத்து நல்லா வந்து இது போல் நல்லா நீட்டாக மடித்து வச்சுக்கோங்க. லப்பர் பேண்ட் இல்லைன்னா கயிறு வச்சு கூட இதை நீங்கள் கட்டிக்கலாம். இது போல் வந்து நல்லா மடித்து லவங்கத்தை ஒரு 2 லவங்கம் இல்லைன்னா வந்து 4 லவங்கம் எடுத்து நீங்கள் இது போல் வந்து நல்லா எடுத்து இதை நான் மடித்து வச்சுருக்க மாதிரி நீங்கள் வந்து மடித்து வச்சுக்கோங்க. இது போல் வச்சுருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த க்ராசரி ஐட்டம்ஸ் ஏலக்காய், அது போல் நட்ஸு இதெல்லாம் நம்ம வந்து வாங்கும்போது சீக்கிரமாகவே வந்து பூச்சி வண்டு அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது போல் போட்டு வச்சோன்னா ரொம்பவுமே வந்து பூச்சி வண்டுலாம் வராமல் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் வந்து இது போல் பேப்பரில் மடிக்காமல் போட்டிங்கன்னா அதோடய வாசனை வந்து அந்த பொருள் கூட கலந்து உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு அதோடய டேஸ்ட்டு பிடிக்காமலும் இருக்கலாம். அதனால் வந்து இது போல் வந்து பேப்பரில் வந்து மடித்து போட்டு வச்சிங்கன்னா இது வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து கருவேப்பிலை வந்து நம்ம வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப பேர் வந்து சிரமப்படுவாங்க. இதுக்கு உங்களுக்கு நான் ஒரு நல்ல டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து கருவேப்பிலையை நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்து நல்லா வந்து காய வச்சு அதில் தண்ணி இல்லாத அளவு துணியால் தொடச்சி நல்லா ட்ரையாக காய வச்சு எடுத்து இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை வந்து நீங்கள் நல்லா வந்து ரொம்ப நாளைக்கு வர அளவில் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா ட்ரையாக வந்து நீங்கள் ஈரமே இல்லாமல் நல்லா அலசிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது போல் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் வந்து இந்த ஸ்வீட்ஸ் அதெல்லாம் வாங்கும்போது கவர் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து சில கவர் வந்து நல்லா வந்து நீட்டாக கிடைக்கும். அது போல் வந்து கவரை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை நல்லா வந்து இது போல் சுற்றி வச்சுக்கோங்க. இது போல் வந்து நல்லா நீட்டாக இப்படி சுற்றி வச்சுக்கோங்க. இது போல் வைக்கும்பொழுது நீண்ட நாட்களுக்கு வந்து உங்களுக்கு கருவேப்பிலை வந்து ரொம்பவுமே வந்து கெட்டு போகாமல் காஞ்சி போகாமல் நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்து இருக்கும். இது போல் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோரேஜ் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கருவேப்பிலை இருக்கும். இது போல் லப்பர் பேண்ட் இல்லை ஏதாச்சும் த்ரெட்டு ஏதாச்சும் வந்து கட்டினாலும் கட்டிக்கலாம். இதை போடுற பாருங்கள். இது போல் வந்து லப்பர் பேண்ட் வந்து நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு இந்த கருவேப்பிலை வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கொஞ்சம் அதிகமாக கருவேப்பிலை வாங்கின்னு வந்துட்டோம்னா அது வந்து நம்ம என்ன பண்ணுறது தெரியாமல் கஷ்டப்படுவோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து எடுத்து வைக்கும்பொழுது நமக்கு ஃப்ரிட்ஜில் வந்து இடம் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம வந்து இதை எப்படி வைக்கிறதுன்னு கஷ்டப்படுவோம். அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணி காய போடுற உங்களுடைய கிளிப் இருக்கு இல்லையா, அந்த கிளிப்பை எடுத்து இது போல் வந்து எண்டில் நீங்கள் இந்த கவர் மாதிரி நம்ம சுற்றி வச்சுருக்கிற இதெல்லாம் வந்து நம்ம இப்படி வச்சுக்கலாம். வச்சுக்கும்போது ரொம்ப இடத்த அடைச்சிக்காது. இடம் பத்தாத சமயத்தில் இது போல் வந்து கிளிப்பை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வைக்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக இதை வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து உங்கள் வீட்டில் வந்து கிட்ஸ் வந்து நோட்லாம் வச்சு எழுதும்போது அது வந்து காற்றுல பறக்கும். இது போல் காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து நீங்கள் வந்து துணிக்கு யூஸ் பண்ணுற இந்த கிளிப்பை வந்து எடுத்துகிட்டு இது போல் வந்து போட்டுக்கோங்க. இது போல் ரெண்டு சைடுமே வந்து நீங்கள் வைக்கும்பொழுது காற்றுல பறக்காமல் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு சைடும் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கும் பொழுது பசங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து கண்ணாடி வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இது போல் வந்து கண்ணாடி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த எண்டில் வந்து ரொம்பவுமே வந்து நம்ம போடும்போது வந்து நம்ம முகத்தில் வந்து எரிச்சல்லாம் உண்டாக்கும். இது இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். நம்ம இது போல் வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற டால்கம் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து இது போல் கண்ணாடியோடைய இந்த எண்டில் வந்து நீங்கள் வந்து போட்டுடணும். இது போல் போடும்போது அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எரிச்சல் இல்லாமல் ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கண்ணாடி போடும்போது உங்களுக்கு எரிச்சல் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணாடியோடைய அச்சுமே வந்து ஃபேஸில் வந்து படியாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து கேலண்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இது போல் வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இது போல் வந்து தூக்கி போடாமல் இந்த பேஜெல்லாம் வந்து நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் வந்து ஏதாச்சும் எண்ணெய் கரை இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் துடைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
டிஷ்யூ பேப்பர்லாம் வந்து நம்ம தேவையில்லாமல் வந்து பணம் செலவு பண்ணி வாங்கும்போது அது உங்களுக்கு வந்து வீண் செலவு தான். அந்த மாதிரி செலவெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க எண்ணெய் கறை, இது போல் வந்து எண்ணெய் படிஞ்ச பாட்டில்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் அதுக்குன்னு பணம் கொடுத்து வாங்கி தொடச்சிட்ருப்போம். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு வந்து பண விரயத்தை தான் கொடுக்கும். இது போல் வந்து நீங்கள் கேலண்டர் பேஜெல்லாம் தூக்கி தான் போடுவீங்க. இதை வீணாக போடாமல் இதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து டிஷ்யூ பேப்பருக்கு ஈக்குவலாகவே இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து எங்களுக்கு கருத்தை சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து காலையில் டைமில் பசங்களுக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணி நம்ம லஞ்ச் ரெடி பண்ணும்போது ரொம்பவுமே வந்து அவசரமாக ரெடி பண்ணும்பொழுது குக்கர் வந்து ரொம்பவுமே வந்து விசில் போகாமல் இருக்கும். அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, இது போல் வந்து டேப் வாட்டர் திறந்துட்டு இது போல் நீங்கள் வந்து தண்ணியை வந்து இது போல் மேலே குக்கருக்கு மேலே காட்டும்பொழுது சீக்கிரமாகவே வந்து விசில் வந்து ஓப்பன் ஆகிடும். இது போல் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் ரொம்ப அவசரமாக சமையல் செய்யும் பொழுது சீக்கிரமே வந்து விசில் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் திறந்து நீங்கள் உங்களோட சமையலை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போல் இது போல் வந்து மொச்சக்கொட்டை பயிர் வகைகள்லாம் வந்து நீங்கள் வந்து ஊற வைக்கலன்னு சொன்னால் சுடு தண்ணி வச்சு நீங்கள் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு வைக்கும்போது சீக்கிரமாகவே வந்து அது ஊற வச்சதுக்கு ஈக்குவலாகவே வந்து அது நல்லா ஊறிடும். இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவசர அவசரமாக நீங்கள் வந்து விசில் எடுக்கிறதுக்குமே வந்து இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு மாறான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் இந்த ஓரங்களில் வந்து இது போல் கரண்டிங்களை வச்சு சமையல் செஞ்சுட்டு நீங்கள் வந்து தட்டக்கூடாது. அப்படி தட்டுனீங்கன்னு சொன்னால் அந்த சைடு வந்து தண்ணி எல்லாமே வந்து வெளியே வரும். நமக்கு சீக்கிரமாகவே வந்து குக்கர் வந்து கெட்டு போயிடும். இது போல் ஓரங்கள்லாம் வந்து ஸ்க்ராச்சஸ் இருந்துச்சுனாலே குக்கர் உள்ளே இருக்க தண்ணி வந்து வெளியே வரும். டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் செய்யும்பொழுது நம்ம வந்து எவர் சில்வர் பாத்திரத்தில் செய்யும்பொழுது உங்களுக்கு அந்த அளவு வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஆனால் இது போல் வந்து மண் சட்டி நீங்கள் வாங்கி வச்சுட்டு இதில் நீங்கள் வந்து இது போல் மீன் குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் செய்யும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்து அந்த டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். அது போல் வந்து இது போல் வெந்தயத்தை வந்து நம்ம கடுகு தாளிக்கும் போது போட்டோன்னு சொன்னால் காரக்குழம்பாக இருந்தாலும் மீன் குழம்பாக இருந்தாலும் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு கூடுதல் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இந்த மண் சட்டியில் வைக்கும்போது உங்களுக்கு அதிக அளவு டேஸ்ட்டு கொடுக்குதுன்னு சொன்னால் இது போல் டிப்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் உப்புமே வந்து நீங்கள் வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கும் போது போட்டிங்கன்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச டிப்ஸ் தான். தெரியாதவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது போல் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கும் போது சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். கண்டிப்பாக இது மூலமாகவே வந்து நீங்கள் வைக்கிற குழம்பு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கார குழம்பாக இருந்தாலும் சரி, மீன் குழம்பாக இருந்தாலும் சரி, ரொம்பவுமே வந்து கூடுதல் சுவையும் டேஸ்ட்டும் இருக்கிறதுக்கு இது போல் வந்து மண் சட்டி இதெல்லாம் வாங்கி நீங்கள் செய்யும் பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை வந்து அதிகமாக கொடுக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதே போல் நம்ம வந்து கருவேப்பிலை வந்து குழம்புல போடும்போது நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா எல்லாருமே அதை வந்து எடுத்து வச்சுருவாங்க, குழந்தைகள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இதுக்கு கருவேப்பிலை வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியானது. இதை வந்து நம்ம எடுத்து வைக்கும்போது முடி வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒதுக்கி வச்சிடும்போது அதுக்கான சக்தி உங்களுக்கு உடம்புல கிடைக்காமலே இருக்கும். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது போல் வந்து உருவி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் அலசி எடுத்து வச்சுருக்க இந்த கருவேப்பிலையை வந்து நீங்கள் குழம்புல வந்து இது போல் வந்து பொடியாக சிசர் வச்சு இது போல் நறுக்கி போடுங்க. போடும்போது யாராலையுமே எடுத்து வைக்கவும் முடியாது. அவங்க உங்களுடைய குழம்பு கூடயே சேர்த்து அதை சாப்பிடவும் சாப்பிட்ருவாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த கருவேப்பிலையை இனிமேல் இது போல் போடும்பொழுது யாராலையும் எடுத்து வைக்கவும் முடியாது, வேறு வழி இல்லாமல் சாப்பிடவும் சாப்பிட்ருவாங்க. அதுக்கு தேவையான சக்தியும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து முட்டை வந்து கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 7 மினிட்ஸில் தான் வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். அப்படி வேக வைக்கும்பொழுது அது வந்து நல்லாவே வந்து பாயில் ஆகிடும். அது போல் முட்டை வந்து வெடியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். இப்படி சேர்த்துக்கும் பொழுது முட்டை வந்து வெடிஞ்சு ரொம்பவுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் நல்லா வந்து உங்களுக்கு வெடிஞ்சு கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் இது போல் வந்து சுகர்லாம் வந்து நம்ம வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். இது போல் வைக்கிற சுகர் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது அதில் வந்து நீங்கள் இது போல் வந்து கவர் ஒன்று வந்து போட்டு விட்டுடுங்க. இது போல் வந்து கவர் போட்டு நீங்கள் டைட்டாக மூடும்பொழுது இதில் எறும்பு பூச்சி இதெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போல் க்ராசரி ஐட்டம் வேறு ஏதாச்சும் எண்ணெய் அதெல்லாம் இருந்தாலுமே இது போல் வந்து நீங்கள் கவர் எடுத்து நீங்கள் அதில் போட்டு இது போல் வந்து மூடும்பொழுது ஒரு க்ரிப்பாக நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே போல் எண்ணெய்லாம் வந்து இது போல் வந்து நம்ம ஊற்றி வைக்கும்போது சீக்கிரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகாது, அது மேலெல்லாம் வந்து வழியாமலும் இருக்கும். சுகரும் வந்து எறும்புலாம் போகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது கூடவே வந்து இன்னொரு டிப்ஸு சொல்ல போகிறேன். நீங்கள் சுகரில் வந்து எறும்பு போகாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, கிராம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கிராம்பு வந்து எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு 2 கிராம்பு வந்து இதில் ஆட் பண்ணிட்டிங்கன்னா எறும்பு போகாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலே கூறியில் எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.